பலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம் கடகராசி கடகலகத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த தமிழ் புத்தாண்டு கோதி வருடத்தில் எப்பேற்பட்ட படங்கள் நடக்கும் அம்மா அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம்மா எங்களுக்கு எப்படிமா இருக்கும் இந்த வருடம் நாங்க வந்து சமாளித்து விடுவோம்மா நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கொண்டு கொண்டிருக்கிறோம் உறவுகள்ல பிரச்சனை உடல் நிலையில் பிரச்சனை பணப்பிரச்சனை அதே போல மன பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைகளின் இருப்பிடமாகவே இருந்த கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு சிறப்பான பயிற்சி பதினொன்னில் குரு அது குரு வந்து நமக்கு இப்ப வரக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான இடமாக இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மூன்று ஆறு ஒன்பதுக்குரியவர் அவர் தான் வந்து பாக்கியாதிபதி ருணரோக அதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாம் ருணரோக சத்துருஸ்தான ஆறாம் வந்து ரெண்டாவது தான் பார்ப்பேன் முதல்ல பார்க்கறது அது உபஜயஸ்தானம் அப்ப இந்த காலகட்டத்துல எந்த பயமும் இல்லாமல் I அதாவது துணிந்து களமிறங்கி உழைக்க முற்படுவீங்க என்ன வந்தாலும் நம்மளால வந்து சாதிக்க முடியும் தைரியத்தை கொடுத்துரும் பார்க்கக்கூடிய இடங்கள் உங்களுக்கு மூன்று அதே போல ஐந்து ஏழு என்ற இடங்களை பார்ப்பார் இது வரைக்கும் தொழில் ஒரு அங்கீகாரமே இல்ல வேண்டாம் வேலைக்கு போறான் இருந்தது அப்படின்றவங்களுக்கு தொழில அங்க இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த சூழல் அமைஞ்சிடும் தொழில்ல வந்து ஒரு நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் படைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும் பூர்வ புண்ணிய தோஷம்லாம் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் அதிக எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன செய்யணும் இப்ப சாதிக்கக்கூடிய காலம் தடைகள் இருக்கும் எங்க போனாலும் தடைகள் என்று ஒரு பெரிய பாராண்டல் இருக்கும் அந்த பாராண்டலை உங்க முயற்சி என்னும் கொண்டு செதுக்கி அதை மாற்றி மாற்றிவிடக்கூடிய சிறப்பான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நமக்கு கடக ராசி லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு வந்து இந்த காலகட்டம் எல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இருந்தது ஒரு இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு வயது சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிறப்பிறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் இந்த காலகட்டம் அந்த உடல்நிலையில இருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்று மருத்துவத்தின் மூலம் கிடைப்பது நிறைய நடப்பயிற்சி உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாண்டுடணும் அதே போல நிறைய இறைவனுடைய நாமங்களை சொல்லணும் உங்களுக்கு என்ன நாமம் தெரியுதோ ஓம் சரண பாபா அதே போல நம சிவாய மந்திரங்களை சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் எப்பவும் தீபம் மேய்ச்சி வழிபடும் பொழுது உங்களுடைய செல்வ செழிப்பு இன்னும் ரட்டிப்பு மடங்கு ஆகும்னு சொல்லலாம் கடக ராசி லக்னக்காரர்கள் வந்து வியாழந்தோறும் நீங்க வந்து பெருமாள் திருப்பதி பெருமாளை வந்து வியாழனில் கிழமையில சந்திர ஓரையில் மதியம் பன்னெண்டு பதினெண்டு பன்னெண்டு அவங்க கிடைக்கக்கூடிய நேத்திர தரிசனம் வியாழக்கிழமை மட்டும்தான் அங்கே நேத்திர தரிசனம் சிறப்பு அந்த நேத்திர தரிசனத்தை கண்டு வழிபட்டு வரும்பொழுது அங்கே வெறும் நெற்று திருமண் சாத்தி கண்மலர்கள் திறக்கப்பட்டிருக்கும் அப்படி வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய பழங்கள்லாம் வந்து ரொம்ப அபரிமிதமான பழங்கள் நடக்கும் அந்த தரிசனம் கிடைச்சாலே போச்சு நீங்க வந்து பாக்கியசாலிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா

சக்கல் கூட எதே வேண்டுமானாலும் தரலாம் கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பணியாடுவதற்கு அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன கசாபதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்விக பரிகாரமாக நான் சொன்ன நிறைய தான பண்ணேன்